சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி சேர்றதுக்கு அதிமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதா ஒரு அஹ், தகவல், ஒரு செய்தி வெளியாகி.
நான் தான் நேரத்தே சொல்லிட்டேன், அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும்.
சார், பாஜக பாஜக
சார், தவெக கூட கூட்டணி,
நாங்க பாஜக கீஜக இன்னும் ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க.
அதிமுக இல்ல சார், பாஜக வந்து அதிமுக தலைமை ஏற்று
தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை.
அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி.
இல்ல சார், உங்க தரப்பு.
இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்க தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னால சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது, வெட்ட வெளிச்சமா செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது இதுதான் நிலை.